நெரிசலில் மயங்கியவர்களை ஏன் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்தனர்? இப்ப இந்த மேப்பை பாருங்க. இதுதான் வேலுசாமிபுரம். இங்கதான் கூட்டம் நடந்தது. இந்த கூட்டம் நடந்த இடத்துக்கு பக்கத்திலேயே அக்ஷயா ஹாஸ்பிட்டல் இருக்கு. இந்த ஹாஸ்பிட்டல்ல வெறும் அஞ்சு பேர் மட்டும்தான் சேர்த்திருக்காங்க. அவங்களும் உயிர் பிழைச்சிட்டாங்க. இதை தாண்டி பாருங்க, சம்பவம் நடந்த இடத்து பக்கத்திலேயே எத்தனை ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குன்னு மட்டும் பாருங்க. அக்ஷயா ஹாஸ்பிட்டலுக்கு கொஞ்சம் பக்கத்திலேயே கேஎம்சி ஹாஸ்பிட்டல் இருக்கு, கிருஷ்ணா மெடிக்கல் சென்டர், அதுக்கப்புறம் நாச்சிமுத்து ஹாஸ்பிட்டல், அப்புறம் Apollo hospital, V C hospital, Amaravathi hospital, Sri Amman hospital, Niha multi speciality hospital, S G hospital, Deepa Kannan hospital, Nirmala hospital, Vijay hospital. இத்தனை ஹாஸ்பிட்டல் வழி நெடுக பக்கத்திலே இருக்கும்போது எதுக்கு சம்பந்தமே இல்லாம அமராவதி ஆத்தெல்லாம் தாண்டி கரூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போனாங்க? இந்த கரூர் மெடிக்கல் காலேஜ் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டம் நடைபெற்ற இடத்துக்குமே எவ்வளவு டிஸ்டன்ஸ் தெரியுமா? ஏழு கிலோமீட்டர். கூட்டம் நடைபெற்ற இடத்து பக்கத்திலேயே பத்திற்கும் மேற்பட்ட ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கும்போது சம்பந்தமே இல்லாம பெரும்பாலான மக்களை ஏன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டு போனேன்? ஏழு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் கூட்டு போயிருக்கீங்க. இதுக்கு சப்பக்கட்டு கட்டுறதுக்கு மா சுப்பிரமணியம் என்ன சொல்றாருன்னா,
உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இருபத்தி இருபத்தி ஒன்பது உடல்கள் பிராட் பிராடெட்ங்கிற மாதிரி இறந்த கொண்டு வர கொண்டு வரப்பட்டிருக்கிற உடல்களின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்பதுங்க. இருபத்தி ஒன்பது உடல்கள் வந்திருக்கு. ஒரு நாற்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மருத்துவமனைக்கு வந்து சிகிச்சை பலனின்றி யாரும் இது வரைக்கும் இல்லை, இறக்கல. வந்தது எல்லாமே பிராட் டெட். மருத்துவமனைக்கு வந்து சிகிச்சை பலனின்றி யாரும் இது வரைக்கும் இல்லை, இறக்கல. வந்தது எல்லாமே பிராட் டெட்.
இத்தனை நபர்கள் இறந்தாங்கல்ல, இவங்க எல்லாருமே அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வரதுக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க, இறந்ததுக்கு அப்புறம் தான் கொண்டு வந்தாங்கன்னு சொல்றாரு. இவர் சொல்றபடியே வச்சுப்போம். நாம் கேட்கும் கேள்வி என்னதுன்னா, எதற்காக முப்பத்தி அஞ்சு பேரை வேற ஹாஸ்பிட்டல்ல சேர்க்காம நேரா அரசு மருத்துவமனைக்கே கொண்டு போனாங்க? பக்கத்துல உள்ள பனிரெண்டு மருத்துவமனைகள்ல சேர்க்காம எங்கேயோ இருக்கிற கரூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதற்கான நோக்கம் என்ன? இதற்கு இந்த திமுக அரசு பதில் சொல்லியே ஆகணும். நாம சொல்ற அனைத்துமே உண்மையான டேட்டாஸ் தான். இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல பாருங்க, இறந்து போன முப்பத்தி அஞ்சு பேர் நேரடியாக கரூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டவர்கள். லைவ்லேயே செய்தி சேனல் ஊடகவியலாளர்களும் மருத்துவர்கள் இருக்காங்களா இல்லையான்ற கேள்வியை எழுப்பியிருக்காங்க.
தற்போது மருத்துவர்கள் கூடுதலாக வந்து விட்டார்கள். ஏற்கனவே ஒன்று இரண்டு மருத்துவர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. ஆனா இருபதுக்கும் மேற்பட்டோர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. உயிருக்காக போராடிட்டு இருக்கிறாங்க. இன்னும் மருத்துவர்கள் வர வந்துட்டாங்களா நிகழ்விடத்துக்கு?
அதுவும் பாருங்க, இவரெல்லாம் குழந்தைய வச்சுட்டு தேடுறாருங்க, ஏதாச்சும் மருத்துவர் இருப்பாங்களான்னு தேடிட்டு இருக்காரு.